எங்களது பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவிகளே, கற்ற கல்வியை தவிர உற்ற துணை வேறெதுவும் இல்லை என்ற அமைச்சரின் வாக்கிற்கிணங்க நன்கு கல்வி பயிலுங்கள், நல்ல நிலைமையை நாளை அடைவீர்கள். நாளை சுதந்திர தினம். தேசம் மீது நேசம் கொண்ட அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். நாட்டின் முன்னேற்றம் பெண்ணின் முன்னேற்றத்தை வைத்துதான், அதுபோல பெண்ணின் முன்னேற்றம் கல்வியை வைத்துதான். பெண் கல்வியை எளிதாக்க கனரா வங்கி எடுத்துள்ள ஒரு சிறப்பான முயற்சிதான் டாக்டர் அம்பேத்கர் கனரா பேங்க் வித்யா ஜோதி உதவித்தொகை. தேர்ந்தெடுக்கப்பட்ட நன்றாய் படிக்கும் பிற்படுத்தப்பட்ட மாணவிகளுக்கு இப்போது அமைச்சர் அவர்கள் உதவித்தொகை சான்றிதழ்களை வழங்குவார்கள். முதலில் government Adi Dravida girls higher secondary ஸ்கூலை சேர்ந்த அனு கிருத்திகா, 9ஆம் வகுப்பு. அடுத்து சுபாஷினி, 8ஆம் வகுப்பு. விஷாலினி, 10ஆம் வகுப்பு. சுவாதி, 7ஆம் வகுப்பு. தன்ஷிகா, 6ஆம் வகுப்பு.
ரக்ஷனா ஐந்தாம் வகுப்பு. இப்பொழுது மாணவிகள் ஒரு சிறிய உரையை நிகழ்த்த உள்ளார்கள். முதலில் Devadarshini, LNB girls higher secondary school, 7ஆம் வகுப்பு.
அவையில் இருக்கும் ஆன்றோர் அவையில் இருக்கும் ஆன்றோர் சான்றோர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். எம் பள்ளி மாணவிகள் அறியாமை என்ற இருள் நீங்கி அறிவு ஒளி பெற்று கள்வரால் கவர இயலாத, வெந்தனால் வேகாத அழியா செல்வமாம் கல்வி செல்வத்தை பெற்று வாழ்வில் சிறந்த நிலை எய்திட தாங்கள் அளித்து வரும் பெரும் பெரும் உதவிக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து என்ற வள்ளுவரின் வாக்கிற்கேற்ப விலை மதிப்பிட இயலாத கல்வி செல்வத்தை வளர்த்திட பெண் கல்வி பெற பேருதவி புரியும் கனரா வங்கி எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 2024-2025 கல்வியாண்டில் என் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கும் திருச்சிராப்பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கும் உதவித்தொகை அளித்த கனரா வங்கிக்கு எங்கள் பள்ளியின் சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் எங்களின் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி எனும் சொல் ஒற்றை வார்த்தையில் ஒளிந்திருக்கும் ஆனந்தம். நடந்த நல்லவைக்கு நாம் அளிக்கும் பாராட்டு. இந்த இனிய நாளின் நிகழ்வுகளுக்கும் சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி நவில வருகிறார் கனரா வங்கியின் மண்டல மேலாளர் திருமதி சோபனா அவர்கள்.
அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது தெய்வ புலவர் திருவள்ளுவர் இயற்றிய உலக பொதுமறையான திருக்குறள் 400வது குறள், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை, என்றும் அழியாத யாவராலும் திருட முடியாத செல்வம் கல்வி செல்வம். இந்த நிகழ்வின் நோக்கம் அத்தகைய கல்வி செல்வத்திற்கு எங்கள் வங்கியினால் முடிந்த சிறு உதவி. இவ்விழாவிற்கு வருகை புரிந்து கௌரவித்த மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு கனரா வங்கியின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழா எமது சென்னை வட்ட அலுவலக சிஜிஎம் திரு நாயர் அஜித் கிருஷ்ணன் அவர்களுக்கும் எங்களது திருச்சி மண்டல அலுவலக டிஜிஎம் திருமதி சுமலதா அவர்களுக்கும் மற்றும் வங்கி கிளை அதிகாரிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் கனரா வித்யா ஜோதி ஸ்கீம் மூலமாக உதவித்தொகை பெற்ற மாணவ செல்வங்களுக்கும் அவர் தம் பள்ளி நிர்வாகத்திற்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு உதவிகரமாக இருந்த எங்களது மண்டல அலுவலக அதிகாரிகள் மற்றும் உதவியாளர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இவ்விழாவிற்கு உறுதுணையாக இருந்த ஹோட்டல் நிர்வாகத்திற்கும் மற்றும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் வங்கியின் சார்பாக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய வேண்டுகோளின் பேரில் பணி ஓய்வு பெற்றும் இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் திருமதி விஜயலட்சுமி அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவரும் சிறிது நேரம் அமர்ந்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சொல்லுவார் விளக்கம் அறிக்கை கொடுத்துருக்காரு.
வந்திருக்கேன் என்ன ஒன்றில் இன்றைக்கி ஒரு கனரா பேங்கோட சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டிக்காக வந்திருக்கேன். முதல்ல அவங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏறத்தாழ 5000க்கும் மேற்பட்டிருக்கின்ற குறிப்பாக ஆதிதிராவிட பிரிவை சார்ந்திருக்கின்ற மாணவிகளுக்கு இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டிலாம் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அப்படியே சந்தோஷமாக இருக்கின்றது. பாடநூல்களை பொறுத்த வரைக்கும் விலை அதிகமாகிடுச்சு அப்படின்னு கூட நம்ம எல்ஓபி, ஹானரபிள் எல்ஓபி கூட அதை பற்றி ஒரு அறிக்கையை விட்டுருக்குறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா கடந்த கால ஆட்சியிலே பார்த்தீங்கன்னா 2013 2014 ஆண்டுலேயும் சரி, அவர்களுக்கு ஆட்சி காலத்தில் வந்து விலையேற்றம் என்று வரும்பொழுது எல்லாமே மூலப்பொருள்லேருந்து எல்லாத்துக்கும் விலையேற்றம் வரும்போது கிட்டத்தட்ட 350 மடங்கு 400 மடங்கு ஏற்றினார்கள். பிறகு 2018 3 வருஷத்துக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா அப்போயே ஒரு 476 மடங்கு 466 மடங்குகள் அதிகமாக அவர்கள் விலையேற்றினார்கள். இது இப்போ ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது 2018 கவர்மெண்ட்டு அதுக்கான விலையேற்றமே இல்லாமல் இருந்தது. ஏன்னா இது ஒன்றும் லாப நஷ்டம் பார்த்து பண்ணுறக்கூடியது கிடையாது. இதில் வந்து எதையுமே பார்க்காமல் மாணவ செல்வங்கள், உங்களுக்கு தெரியும், அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற ஏழை எளிய மாணவர்கள் நம்ம வந்து விலை இல்லாமல் தானே கொடுத்து கொண்டிருக்கின்றோம் நாம. ஆனால் இன்றைக்கு அதோட விலையேற்றம் என்று வரும்பொழுது அச்சு என்று வரும்போது ஏறத்தாழ 21% இன்றைக்கு வந்து விலையேற்றம் நடந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் மூலப்பொருள் நீங்கள் பேப்பர் காகிதம் என்று வரும்பொழுது நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஏறத்தாழ 63% இன்றைக்கு உயர்ந்திருக்கின்றது. இந்த அட்டை போடுறாங்க பார்த்தீங்களா, ஒவ்வொரு புக்ஸுக்கும் ஒரு அட்டை போடுறாங்க பார்த்தீங்கன்னா, அது 33% இன்றைக்கு விலை உயர்ந்திருக்கு. ஏறத்தாழ அவங்க வந்து கடந்த ஆண்டு காலத்தில் 3 வருஷத்துக்கு ஒரு தடவை ஏற்றிட்டு இருந்தாங்க. அதில் இது ஏற்றிட்டு இருந்தாங்கன்னு கூட சொல்ல முடியாது. அன்றைக்கு காலகட்டத்திலையும் அதே போன்று விலை ஏற்றம் ஒவ்வொரு மூலப்பொருட்கள் இருக்கும்போது அதற்கு தகுந்தாற்போல் லாப நஷ்டம் பார்க்காமல் ஏற்கப்பட்டு தான் அது இன்றைக்கி வந்து நடைமுறை செஞ்சுட்டு இருக்கிறோம் நாங்கள். இது அதே மாதிரியான ஒரு நிலையில் தான் இன்றைக்கும் இந்த ஏற்றம் இருந்திருக்கே தவிர இதனால் ஏழை எளிய மக்களுக்கான எந்த பாதிப்பும் இருக்க போவதில்லை. குறிப்பாக அரசு பள்ளியை சார்ந்திருக்கிற விலை இல்லாமல் தான் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் சொல்ல வேண்டுமா, போட்டித் தேர்வு என்று வரும்பொழுது தான் இன்றைக்கு உங்களுக்கே தெரியும், மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பல்வேறு நூலகங்களை நாங்கள் திறந்து அந்த பல்வேறு நூலகங்களுக்கும் நாங்கள் இலவசமாகவே புத்தகம் கொடுத்தோம். ஸோ ரெஃபரன்ஸுக்கும் ஒன்றும் அவங்களுக்கு வந்து அந்த காசில் அவங்க வந்து செலவு பண்ண போகிறதில்லை. இருந்தாலும் மாணவ செல்வங்களுக்காக இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற பல்வேறு திட்டங்களில் மாணவ செல்வங்கள் பயனடைந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள்.
அமைச்சர் வந்து புலமைப்பரிசில் திட்டத்துக்காக இந்த உயர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவித்தார்.